என் பேர் நடராசனுங்க. திண்டுக்கல் மாவட்டம் தெத்துப்பட்டி கிராமம், பண்ணப்பட்டி பஞ்சாயத்து, கருப்பன் சேவாரம்பட்டியில் குடியிருக்கணுங்க. நான் ஒரு ஆறு ஏக்கரு மக்காச்சோளம் ப விவசாயம் பண்ணியிருக்கேன். தென்னம்பிள்ளை அதுக்குள்ளே ஒரு அறுநூற்றம்பது தென்னம்பிள்ளை நட்டிருக்கேன். இந்த காட்டு யானைங்க பன்னிங்கள்லாம் வந்து பெரிய தொந்தரவு பண்ணுங்க. இது வரைக்கும் நான் இந்த க- மலை அடிவாரத்தில் வரைக்கும் இங்கே எங்கள் தோட்டம். அதனால் வந்து எந்த நேரம் வருது எந்த நேரம் போகுதுன்னு தெரியலைங்க. உயிருக்கு சரியான ஆபத்தாக வேறு இருக்குது. ஊருக்குள்ளே நுழைஞ்சிருங்கிற அபாயம் வேறு இருக்குங்க. ஊருக்கும் எங்கள் தோட்டத்துக்கும் சும்மா ஒரு அரை கிலோமீட்டருக்கு இருக்காதுங்க. அதனால் வந்து சரியான நடவடிக்கை எடுத்து இந்த ப- இந்த யானைகளை விரட்டுறதுக்கு என்ன வழியோ அதை செஞ்சு கொடுக்கணுங்க. எனக்கு இழப்பீடாக எனக்கு இது வரைக்கும் அஞ்சு லட்ச ரூபா நான் செலவு பண்ணிருக்கணுங்க. எனக்கு தகுந்த இழப்பீடு கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு சர்க்காரும் வனத்துறையும் எனக்கு சரியான ஒரு நஷ்டீடு வழங்குமாறு த த- த- தயவு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேங்க.
திண்டுக்கல் மாவட்டம் தெத்துப்பட்டி கிராமம் கருப்பஞ்சராம்பட்டியில் வசிக்கும் முரளீஸ்வரன். நாங்கள் ஒரு சி குறு சிறு விவசாயி. நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக கரும்பு நட்டோம், தென்னை போட்டோம், வாழை போட்டோம். இப்போ எல்லாம் போட்டு எல்லாத்தையும் ஆனை வந்து அழிச்சிச்சு. இப்போ என்னமே போடல. பக்கத்து காட்டுக்காரன் அவங்க சேலுக்கு தக்கன வந்து அவங்க சோலார் போட்டு கண்ட்ரோலாக தென்னை மரம், வாழை மரம், மக்காச்சோளம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து அந்த அதை அடிக்க வருதுன்னு சொல்லி நான் ஒரு ரெண்டு குழி நிலம் தாங்க போட்டிருந்தேன். ஒரு ஒன்றரை ஏக்கர் மாட்டு தீவனம் சுத்தமாக காலி பண்ணிட்டு போயிடுச்சு. பக்கத்து தோட்டத்துக்காரர் ஒரு ஆறு ஏக்கர் போட்டிருந்தாரு, அது மூணு ஏக்கர் காலி பண்ணிருச்சு. அது பக்கத்து தோட்டத்துக்காரர் போட்டிருந்தாரு, அவரும் சோலார் போட்டிருக்காரு. சோலாரை உடைச்சு வாழையெல்லாம் ஒரு முந்நூறு வாழை அடுங்கி விட்டு காலி ஆகி போச்சுங்க. இதை வச்சு வனத்துறையிட்ட சொல்கிறேன், வாராங்க, வேட்டு விடுறாங்க, வெடிக்கிறாங்க, வந்துடுறாங்க. இங்கிட்டு போனால் அங்கிட்டு வந்துடுது, அங்கிட்டு போனால் அங்கிட்டு வந்துடுது. இதை நீ நாலு மணின்னு நாங்கள் நாலு மணின்னா வேக வேகமாக மாடு கண்ணை கட்டிட்டு ஊருக்குள்ளே ஓடிடுற மாதிரி இருக்குங்க. அவுட்டரில் வெளியில ஓடி நாங்கள் போயிடுறது. நான் அஞ்சு மணினா ஐயோ ஆனை வந்துருமோ, இங்கிட்டு இருந்து வந்துருமோ, அங்கிட்டு இருந்து வந்துருமோன்னு. இதனால புள்ள குட்டி எல்லாம் வந்து இங்கே இங்கே நாங்கள் தோட்டத்திலே இல்லைங்க. நாங்கள் போய் ஊரில் நாடக மேடையெல்லாம் அங்கங்கே படுத்து இருந்துச்சு வர்ற மாதிரி இருக்கு. விடியால வரலான்னு ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கு வரலான்னா அந்த மாடு கண்ணு கொட்டத்தில் கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு நடுங்கிட்டு இருக்கு. ஏற்கனவே எனக்கு ஒரு மூணு மாடு இழந்திருக்கேன். இப்போ ரெண்டு மாடு இந்த இந்த ஒரு வாரமாக அந்த ஏழு நாளாக தொடர்ந்து வருது. இவர் பக்கத்தில் சோலாரும் போட்டிருக்காரு, அவரு மக்காச்சோளம் நட்டுருக்காரு, வாழை நட்டுருக்காரும் சோலார் போட்டிருக்காரு. சரி அதுதான் ஒன்றும் இல்லைன்னா நம்ம காட்டுக்குள்ளே வந்து என்னது சும்மா இருக்குது இந்த சீமை புல்லு வந்து அடிச்சு இந்த சோலாரை என் காட்டில் இருக்க அகத்தி மரத்தை ஒடிச்சு தூக்கி மேலே போட்டு அமுக்கி அமுக்கி ஏ ஏழு நாளாக அதே மாலி பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இதுக்கு மேலே என்ன செய்யுது? இப்போ இதெல்லாம் காட்டிலும் களி வாழை தின்னாலும் இப்போ மக்காச்சோளத்தை தின்னாலும் பரவாயில்ல அப்படின்னு பார்த்தா எங்களுக்கு நாங்கள் எப்படி உயிரோட நிம்மதியாக வந்து போகிறதுனே தெரியலைங்க. நாங்கள் போய் ஊருக்குள்ளே போயிட்டு வீட்டுக்கு வந்தால் தான் நிஜம்னு தெரியுது. தோட்டத்துக்கு போயிட்டு ஊருக்குள்ளே போனால் தான் நிஜமா தெரியுது. மொத்தத்துக்கு எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு, இந்த நஷ்டீடு, இதுக்கு என்னால் ஒரு நல்ல முடிவு பண்ணுவாங்கன்னு பார்க்குறேன். நாங்களும் பல முறை பேட்டியெல்லாம் கொடுத்துட்டா வந்து எடுக்கிறாங்க, போகிறாங்க, எடுத்துட்டு தான் போகிறாங்க. இதுக்கு ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் இல்லையே சார். இது ஒரு ஏழு எட்டு வருஷமா இதனால ஒரு தீர்ப்பு கிடைக்குமான்னு பார்க்கலாம்.